ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, நான் கர்ம ஜோதிடத்துக்கு வர்றதுக்கு முன்னால ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஜோசியரை போய் பார்த்தேன்.
ம். ம். ம்.
அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, உங்களுக்கு நேரம் சரியில்லை, அதனால வீடு மாறி இருங்க, இருக்கிற வீட்டை விட்டு வேற வீடு மாறி இருங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
இப்ப நானு அதே வீட்டுல இருக்கலாமா இல்ல வேற மாறலாமா? இதை பத்தி தங்களுடைய கருத்து.
இல்ல, இது ஒரு பெரிய பிரச்சனை தாங்க. நிறைய பேரு இந்த மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. வீட்டுனால பிரச்சனையா? வீட்டுனால பிரச்சனைகள் வரும். ஏன் வரும் அப்படின்னா, வீடு தூய்மையாக இல்லை, ஒரு அசுப சக்திகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வீடு அப்படின்ற மாதிரி இருந்தா சில பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனா இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய வல்லமையை நாம் பெற்றிருக்க வேண்டும். சரியா?
சரிங்க ஐயா. ம்.
அதனால நீங்க எத்தனை வருஷமா அந்த வீட்டுல குடியிருந்தீங்க?
நான் இப்போ ஒரு பத்து வருஷமா பதிமூணு வருஷமா இருக்கேங்க ஐயா.
பதிமூணு வருஷமா தொந்தரவு இருக்கா?
இல்லைங்க ஐயா, இப்போதான், இப்போ ஒரு மூணு வருஷமா தான்.
அப்புறம் நீங்க போய் வீட்டை போய் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அது? அப்ப இங்க என்ன பிரச்சனை? நம்முடைய திசா புத்திகளுடைய மாற்றங்கள், கோச்சார நிகழ்வுகள், இதுதான் பிரச்சனைக்குரிய காரணம்.
சரிங்க ஐயா.
அதனால அதை என்னன்னு பார்த்துட்டு நம்ம வழிபாடுகள்லாம் செய்யும் போது இல்லம்லாம் தூய்மையாயிடுஞ்சது.
ம். இப்போ ஒரு மாசமா நான் உங்ககிட்ட கே கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை செஞ்சுட்டு இருக்கேங்க ஐயா வழிபாடு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வழிபாடுகள் இப்ப நீங்க ஐயா வந்து தருமபுரியில இருந்து சொன்னீங்க, வேலூர்னு நினைக்கிறேன். வேலூர் நம்மளுடைய அன்பர் வீட்டிலேயே துர்நாற்றம் வீசியது.
ம். அப்படிங்களா?
அந்த குழந்தை வந்து வித்தியாசமான பல காரியங்களை செய்ய துவங்குறான் வீட்டுக்குள்ள. அந்த பெண்மணி கதறாங்க, இந்த வீட்டு இல்லத்தரசி. அவரு ஜோதிடம் படிச்சவரு, அவருக்கு புரியல இந்த மாதிரி என்ன நடக்குது. அப்புறம் நான் சொல்லி அதுக்கான பரிகார முறைகள் கொடுத்த பிறகு மூன்றே நாட்கள்ல துர்நாற்றம் நகர்ந்தது, ஓடிடுச்சு, போயிடுச்சு வீட்டுல. அதற்கு பிறகு பையன் அந்த விபரீதமான காரியங்களை செய்யறது இல்லை. பையன் திடீர்னு ஓன்னு சிரிக்கிறது, சம்பந்தம் இல்லாம சிரிக்கிறது, சம்பந்தம் இல்லாம அழுவது, இது மாதிரியான ஒரு ஏழு எட்டு வயசு பையன். அப்ப வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்குன்றதை என்னால புரிந்து கொள்ள முடிந்தது. வீட்டுல துர்சக்திகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரியான நிலைகள் அவர் பேசும்போது, அவர் சொல்லும் போது அந்த விஷயத்தை என்னால புரிந்து கொள்ள முடிந்தது. உடனடியாக அந்த வீட்டை தூய்மைப்படுத்துவதற்கான பரிகார முறைகளை கொடுத்தோம். இரண்டே நாட்கள்ல துர்நாற்றம் போயிடுச்சுங்க ஏன்ட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. வீடு ரொம்ப சுத்தமா வச்சிருக்கிறாங்க ஏன், ஆனா எங்க இருந்து வருது அந்த துர்நாற்றம் தெரியல அப்படின்னாங்க. அப்ப இதெல்லாம் நடந்தது. அதனால நீங்க இந்த வழிபாட்டு முறைகள் நாம கொடுத்த அந்த தீப வழிபாடெல்லாம் தொடர்ந்து செய்ய செய்ய நம் இல்லம் சில துர்சக்திகள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ம்,
அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க ஐயா நான்.
பண்ணிட்டு வாங்க, போதும். நம்மளுடைய ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்க, அதுக்கான பரிகாரங்களை செய்ய ஆரம்பிச்சிருங்க. ம்
ஐயா, எனக்கு ஜாதகமே இல்லைங்க ஐயா. எங்க மனைவியோட ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது அப்படி சொன்னாங்க.
ம் நீங்க அதுதான், இதெல்லாம் நான் ரொம்ப யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது, நிறைய பண்றாங்க.
சரிங்க ஐயா.
அதனால அவசியம் இல்லை.
ம்.
நீங்க ஜாதகம் இல்லைன்னா கூட ஆருடங்கள் மூலமாக எந்த கிரகங்கள் பிரச்சனை இருக்கு, எதுவுமே வேணாம். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்லும் போதே அது எந்த கிரகத்தினாலையும் கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க ஐயா.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வருது, ஒரு இரு ஆண்டுகளாக இருக்கு அப்படின்னாலே அது என்ன கிரகம்னு கண்டுபிடிச்சோம்னா அதுக்கான பரிகாரங்களை, அதுக்கான வழிபாட்டு முறைகளை நம்ம கொடுத்துடலாம். ம் சரி, நல்லது.
சரிங்க ஐயா.
அடுத்து நன்றி நன்றி நன்றி.
நல்லதுங்க ஐயா.